வணக்கம். இன்றைக்கு மிஸ்டர் மூர்த்தி மூர்த்தி அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காருங்க. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, வடக்கு பார்த்த வீடு, சமையலறை, அடுத்து பூஜை அறை, அடுத்து பூஜை அறை மெயின் மெயின் டோ மெயின் டோருக்கு நேராக உள்ளது, அடு பூஜை அறைக்கு பக்கத்தில் படுக்கை அறை உள்ளது, சரியான அமைப்பா என்று சொல்லுங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது வடக்கு பார்த்த வீட்டில் வந்து பூஜை சமையலறை அப்படிங்கிறது தென்கிழக்கில் இருக்கிறது, அதைத்தான் அவர் சொல்றாருன்னு நினைக்கிறேங்க. ஸோ தென்கிழக்கு சமையலறை, அதுக்கு பக்கத்துல பூஜை அறை வைத்திருக்கிறார். அந்த பூஜை அறைக்கு நேராக தலைவாசல் வருகிறது. பூஜை அறைக்கு பக்கத்தில் தென்மேற்கில் படுக்கை அறை வருகிறதுன்னு சொல்றாரு. இப்போ ரெண்டு விஷயம் வந்து இதுல பர்ஃபெக்டா இருக்கு. ஒன்று வந்து ஒரு சொல்ல சொல்லப்பட்ட இடத்தில் சமையலறை அமைக்கப்பட்ட இடம் வந்து பர்ஃபெக்டான இடம். ஏன்னா அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு மூலை என சொல்லப்படுகின்ற அக்னி மூலையில தான் ஒரு சமையலறை வைத்திருக்கிறார். அதனால அது பர்ஃபெக்டான இடம். அந்த இடத்தில் சமையலறை இருந்தால் அந்த அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும், நல்ல சுவையான ஒரு சுகமான உணவு கிடைக்கும். அதே மாதிரி தென்மேற்கு பகுதியில தான் பெட்ரூம் இருக்கின்ற பெட்ரூம் தரையான சரியான இடத்துல தான் இருந்தால் ஆழ்ந்த ஒரு உறக்கமும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஸ்லீப்பும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பூஜை அறை வந்து அதுக்கு நடுவில் இருக்கு, ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிறது, தலைவாசலை பார்த்துருக்குதுன்னு சொல்றாரு. பூஜை அறை அமைத்த இடம் கூட தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதில் வந்து சாமி படங்கள் எல்லாம் கிழக்கு பார்த்தோ இல்லை வடக்கு பார்த்தோ இருக்கணும். முக்கியமாக கிழக்கு பார்த்து இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இதில் மிகப்பெரிய தவறு என்னன்னு அப்படின்னா, உங்கள் தலைவாசலை பார்த்து பூஜை அறை அமைத்தது தான் தவறுங்க. ஏன்னா தலைவாசலை பார்த்து பூஜை அறை அமைக்கக்கூடாது. உங்கள் பூஜை அறை அமைக்கின்ற பொழுது தலைவாசலை பார்த்த, ஏன்னா நம்மள பூஜை செய்கிற பொழுது நமக்குள்ள ஒரு அந்த காலத்துல இருந்து நமக்கு ஒரு வழக்கம் இருக்கு. என்னன்னா, விளக்கேற்றும் பொழுது பின்வாசலை மூடிட்டு முன்வாசலை திறந்து வைத்து தான் விளக்கேற்றணும். ஆனா இங்க பூஜை அறையை வாசல் தலைவாசலை பார்த்துருந்தா நீங்க திறந்து வச்சுட்டு பூஜை செய்யறதுனால பூஜையால் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால கண்டிப்பாக தலைவாசல் தவ சாரி உங்களுடைய பூஜை அறை தவறாக இருக்கிறது. நீங்க வேறு இடம் மாத்திக்கங்க, இல்லை உங்க வரைபடம் இருந்தால் எனக்கு அனுப்பிச்சு வைங்க, நான் மாத்தி கொடுக்குறேங்க சரியான இடத்துல. ஏன்னா இது தவறாக இருக்கு சார், அந்த மாதிரி அமைப்பை மாற்றிக்கொள்வது நல்லது. நிறைய கேள்விகள் வந்து கொண்டிருக்கின்றன. விரைவில் ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலளிக்கிறோம். மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.